ரொம்ப ஈஸியாக பூண்டு வெங்காயம் இல்லாமல் தலை தலைன்னு சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு 3 ஸ்பூன் நெய், கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சோடனே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக 2 சேர்த்துக்கோங்க. தக்காளி பாதி வதங்கினோன்னே ஊற வச்ச 1 கப்பு ரைஸுக்கு அரை கப்பு துவரம்பருப்பை கழுவி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு ஒரு துண்டு பெருங்காயம் போட்டு மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா தண்ணியாக புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் விசில் ஓப்பன் ஆனோடனே ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு தலை தலைன்னு சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.